அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஆதமே, நீயும் உமது மனைவியும் இந்த சொர்க்கத்தில் தங்குங்கள். விரும்பியவாறு உண்ணுங்கள். இந்த மரத்தை நெருங்காதீர்கள். நெருங்கினால் இருவரும் அநீதி இழைத்தவர்களாகி விடுவீர்கள் என்றும் கூறினான். அவ்விருவருக்கும் மறைக்கப்பட்டிருந்த வெட்கத்தலங்களைப் பற்றி புரிய வைப்பதற்காக ஷைத்தான் அவ்விருவருக்கும் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். இருவரும் வானவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதற்காகவோ, நிரந்தரமாக இங்கே தங்கிவிடுவீர்கள் என்பதற்காகவோ தவிர உங்கள் இறைவன் இம்மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை என்று கூறினான். நான் உங்கள் இருவருக்கும் நலம் நாடுபவனே என்று அவர்களிடம் சத்தியம் செய்தான். அவ்விருவரையும் ஏமாற்றி தரம் தாழ்த்தினான். அவ்விருவரும் அம்மரத்தை சுவைத்தபோது அவர்களின் வெட்கத்தலங்கள் பற்றி அவர்களுக்கு தெரிந்தது. அவ்விருவரும் சொர்க்கத்தின் இலைகளினால் தம்மை மூடிக்கொள்ள முயன்றனர். அவர்களை அவர்களின் இறைவன் அழைத்து, இம்மரத்தை நான் உங்களுக்கு தடுக்கவில்லையா? ஷைத்தான் உங்கள் இருவருக்கும் பகிரங்க எதிரி என்று உங்களிடம் நான் கூறவில்லையா எனக் கேட்டான். எங்கள் இறைவா! எங்களுக்கே தீங்கிழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னித்து அருள்புரியவில்லையானால் நட்டமடைந்தவராவோம் என்று அவ்விருவரும் கூறினர். இங்கிருந்து இறங்கிவிடுங்கள். உங்களில் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாவீர். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை தங்குமிடமும் வசதியும் உள்ளன என்று இறைவன் கூறினான். அதிலேயே வாழ்வீர்கள், அதிலேயே மரணிப்பீர்கள், அதிலிருந்தே வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்றும் கூறினான். ஆதமுடைய மக்களே! உங்கள் வெட்கத்தலங்களை மறைக்கும் ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு அருளியுள்ளோம். இறை அச்சம் எனும் ஆடையே சிறந்தது. அவர்கள் சிந்திப்பதற்காக இது அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளது.